ஈரான் போரில் அமெரிக்கா கவனம் செலுத்திய நேரம் விண்வெளியில் சீனா செய்த தரமான சம்பவம். இதுவரை எந்த நாடும் செய்யாத ஒரு தரமான சம்பவத்தை சீனா விண்வெளியில் செய்து முடித்திருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது விண்வெளியில் செயற்கைக்கோள்களுக்கு எரிபொருள் நிரப்பும் பணியை சீனா வெற்றிகரமாக செய்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. இது விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு திருப்பு முனையாக பார்க்கப்படுகின்றது. மத்திய கிழக்கு நாடுகளில் போர், தற்பொழுது நடந்து வரும் இஸ்ரேல் ஈரான் தாக்குதலில் அமெரிக்கா கவனம் செலுத்தி வருகிறது. தொடர் போர்களால் மற்ற ஆராய்ச்சிகள் திட்டங்களில் அமெரிக்க அரசு பின்தங்கி வருகிறது. ஒரு பக்கம் அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆராய்ச்சிகளில் பின்தங்கி தனியாரை நம்பியிருக்கும் சூழல் உருவாகியுள்ள நிலையில், இன்னொரு பக்கம் சீனாவின் விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு விண்வெளியில் பல சாதனைகளை படைத்து வருகிறது. அந்த வகையில்தான் சீனா தற்பொழுது விண்வெளியில் செயற்கைக்கோள்களுக்கு எரிபொருள் நிரப்பி சாதனை படைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஜூன் 13ஆம் தேதி ஸ்லிங்ஷாட் ஏரோஸ்பேஸ் மற்றும் காம்ஸ்பாக் போன்ற விண்வெளி கண்காணிப்பு நிறுவனங்கள் சீனாவின் இந்த சாதனையை உறுதி செய்துள்ளன. இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஏவப்பட்ட SJ-25 என்ற சீன செயற்கைக்கோள் மற்றொரு சீன செயற்கைக்கோளான SJ-21 மிக நெருக்கமாக வந்ததை அவை கண்டுபிடித்துள்ளன. SJ-25 செயற்கைக்கோள் எரிபொருள் நிரப்பும் பணிக்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. பொதுவாக செயற்கைக்கோள்கள் அதன் எரிபொருள் தீர்ந்த பின் பூமியின் வட்டப்பாதையில் தொடர்ந்து சுற்றும். தொடர்ந்து வட்டப்பாதையில் இப்படி சுற்ற எரிபொருள் தேவையில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் வட்டப்பாதையிலிருந்து செயற்கைக்கோள்கள் வெளியேறி ஆழ்ந்த விண்வெளிக்கு செல்லும். இப்படிப்பட்ட நிலையில்தான் முதல் முறையாக சீனா செயற்கைக்கோள் ஒன்றிற்கு எரிபொருள் நிரப்பியதாக கூறப்படுகின்றது. SJ-25 என்ற சீன செயற்கைக்கோள் மற்றொரு சீன செயற்கைக்கோளான SJ-21 மிக நெருக்கமாக வந்ததை வைத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அவை உண்மையில் ஒன்றோடொன்று இணைந்து எரிபொருள் நிரப்பினவா என்பது உறுதியாக தெரியவில்லை. பூமியில் உள்ள தொலைநோக்கிகள் மூலம் அந்த அளவிலான விவரங்களை உறுதிப்படுத்த முடியாது. சீன அதிகாரிகள் இது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. ஆனால் செயற்கைக்கோள் கண்காணிப்பாளர்கள் இரண்டு செயற்கைக்கோள்களும் சில மணி நேரம் ஒரே திசையில் நகர்ந்து பின்னர் அடுத்த நாள் பிரிந்து சென்றதாக கூறுகின்றனர். மேலும் ஜூன் 23ஆம் தேதி மீண்டும் ஒரு முறை அவை நெருக்கமாக வர வாய்ப்புள்ளதாக தெரிகின்றது. சீனா விண்வெளியில் செயற்கைக்கோள்களுக்கு வெற்றிகரமாக எரிபொருள் நிரப்பியிருந்தால் அது ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்கும். தற்போது செயற்கைக்கோள்கள் ஒருமுறை பயன்படுத்தும் பேட்டரிகள் போன்றவை. எரிபொருள் தீர்ந்ததும் அவை செயலிழந்துவிடும். விண்வெளியில் எரிபொருள் நிரப்புவதன் மூலம் செயற்கைக்கோளின் ஆயுளை நீட்டிக்கலாம், விண்வெளி குப்பைகளை குறைக்கலாம், மேலும் மில்லியன் கணக்கான டாலர்களை சேமிக்கலாம். ரோபோ ஹேண்ட்ஸ் துல்லியமான சென்சார்களை பயன்படுத்தி எரிபொருளை சீனா நிரப்பியிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது.
எரிபொருள் நிரப்ப உதவும் அதே தொழில்நுட்பத்தை எதிரி நாடுகளின் செயற்கைக்கோள்களை செயலிழக்கச் செய்யவும் அல்லது கைப்பற்றவும் பயன்படுத்த முடியும். அமெரிக்கா இந்த விஷயத்தில் பின்தங்கியுள்ளது. விண்வெளியில் எரிபொருள் நிரப்புவது பற்றி அமெரிக்க விண்வெளிப்படை ஆய்வுகளை மேற்கொண்டாலும் அதில் இதுவரை பெரிய முன்னேற்றம் எதுவுமே ஏற்படவில்லை.